எம்ஜிஆரை ஹீரோவாக போட்டு TV sorry என்ற இயக்குநரை வைத்து காளிதாசி என்ற படத்தை எடுத்தார் ஒரு தயாரிப்பாளர். பிறகு தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதலால் படம் பாதியிலேயே நின்று போனது. ஆனால் அந்த கதையை கைவிட எம்ஜிஆருக்கு மனமில்லை. இயக்குனர் மு. காசிலிங்கத்துடன் போய் கலைஞர் கருணாநிதியை சந்திக்க அந்த கதையை கொஞ்சம் மாற்றியமைத்து வசனம் எழுதி கொடுத்தார் கலைஞர். அப்படி உருவான படம் தான் மருதநாட்டு இளவரசி. ஏற்கனவே எடுத்த ஒரு நடன காட்சியையும் எம்ஜிஆர் 2 வாள்கள் ஏந்தி வீர சாகசம் செய்யும் சண்டை காட்சியையும் மட்டுமே வைத்துக்கொண்டு அதற்கு முழுமையான திரைக்கதை வசனம் எழுதி கொடுத்தார் கலைஞர். வசன காட்சிகளை எடுத்து முடித்ததும் லலிதா பத்மினியின் நடன காட்சியும் எடுக்கப்பட்டு அதுவும் படத்தில் சேர்க்கப்பட்டது. படம் முடிந்து ப்ரிவியூ போட்டு பார்த்தபோது அங்கே ஒரு சோதனை காத்திருந்தது. எந்த வசனமும் காதில் விழ முடியாத அளவுக்கு ரீ ரெக்கார்டிங் பேரிரைச்சலாக இருந்தது. பிறகு ஒரு துணிச்சலான முடிவுக்கு வந்து ரீ ரெக்கார்டிங்கே இல்லாமல் படத்தை வெளியிட முடிவு செய்து அப்படியே வெளியிட்டனர். ஏதோ ஒரு துணிச்சலில் அப்படி செய்தாலும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்கிற பயமும் மிரட்டியது. ஆனால் அது ஒரு குறையாகவே இல்லாமல் ரீ ரெக்கார்டிங் இல்லாத இடங்களில் வசனங்கள் மிக துல்லியமாக கேட்டது. அதனால் கலைஞரின் அனல் தெறிக்கும் வசனத்துக்காகவே மருதநாட்டு இளவரசி படம் சக்கை போடு போட்டது. கோவிந்தன் கம்பெனி தயாரித்த இந்த படத்தில் எம்ஜிஆரும் VN ஜானகியும் ஜோடியாக நடித்தனர். இந்த சமயத்தில்தான் இருவருக்கும் காதல் நெருக்கம் அதிகமானது. இந்த படத்தில் VN Janaki மருதநாட்டின் இளவரசி. அவர் சாதாரண இளைஞனான எம்ஜிஆரை காதலிப்பார். இளவரசி என்பது தெரியாமலே அவரிடம் காதல் வளர்ப்பார் எம்ஜிஆர். மருதநாட்டு அரசரை பதவியில் இருந்து இறக்க அவரது இளைய மனைவியின் சகோதரன் திட்டம் தீட்டுவான். அந்த சதி திட்டத்தை காதலர்களான எம்ஜிஆரும் ஜானகியும் சேர்ந்து முறியடிப்பதே இந்த படத்தின் கதை. இதில் எம்ஜிஆர் ஒரு வேட்டி மட்டும் அணிந்து சாதாரண குடிமகனாக நடித்திருப்பார். படம் முழுவதும் இந்த ஒரே உடைதான். எம்ஜிஆருக்கு கத்தி சண்டை கற்றுத் தருவார் ஜானகி. அந்த கத்தி சண்டை ரசிகர்களை காந்தமாய் கவ்வி இழுத்தது. காதல் காட்சிகளில் எம்ஜிஆரும் ஜானகியும் நெருக்கமாக நடித்திருந்தனர். எம்ஜிஆரின் சகோதரர் MG Chakrapani, PS Veerappa, CK Saraswathi ஆகியோர் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்திருந்தனர். மருதநாட்டு கோட்டையில குறிஞ்சி நாட்டு கொடி பறக்கிறது. அதோடு மருதநாட்டு மானமும் சேர்ந்து பறக்கிறது. இது வீர வசனம். முகிலை கிழித்து முழுமதி என முகம் மிருக சாதியில் புலிமானை கொள்கிறது, மனித சாதியில் மான் புலியை கொள்கிறது. இது காதல் வசனம். வசனத்துக்காகவே ஓடுகின்ற படம் என்றும் மறக்க முடியாத வசனங்களை கொண்ட மருதநாட்டு இளவரசி என்றும் பத்திரிகைகள் கலைஞரின் வசனங்களை பாராட்டின. கண்ணீர் பெண்களின் கடைசி ஆயுதம், ஆண்களை எதிர்க்கும் கேடயம். வெளிச்சத்துக்கு விளக்கு தேவையில்லை, இந்த வழக்குக்கு விசாரணை தேவையில்லை. கடைசியாக என்ன சொல்வது, யாரிடம் சொல்வது? என் உயிரை குடிக்க துடிக்கும் சாவிடம் சொல்வதா? என் கழுத்தை நெரிக்க காத்திருக்கும் இந்த கத்தியிடம் சொல்வதா? அல்லது வழிந்தோடும் ரத்தத்தை ரசிக்க வந்திருக்கும் உன்னிடத்தில் சொல்வதா? யாரிடத்தில் சொன்னாலும் சரி, கடைசி நேரத்தில் என் ஆவி துடிப்பு வேகமாக துடித்து ஓயட்டும். என் கண்களில் ஒரு முறை கனல் வீசி பிறகு அணைந்து போகட்டும். என் இரத்த ஓட்டம் கொதித்து பின் ஜில்லிட்டு போகட்டும் என்பது போன்ற உணர்ச்சிகரமான உரையாடல்கள் படத்துக்கு ஊட்டம் சேர்த்தது.
கலைஞர் கருணாநிதியின் இந்த வசனங்கள் ரசிகர்களை கட்டி போட்டது. ஆகவே பாடி மயக்கிய பாகவதர்களை ஒதுக்கி வைத்துவிட்டு வசனத்தால் வசீகரம் செய்த கலைஞரின் பின்னால் ஓடி வந்தார்கள் ரசிகர்கள். மருதநாட்டு இளவரசியில் கருணாநிதியின் வசன வீச்சுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது.